இப்போ விஜய் காவேரி நினச்சி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காரு. காவேரியுமே வந்து அழுதுட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் கிளம்பியாச்சு. ஸோ எல்லாத்தையுமே பேக் பண்ணியாச்சு சாரதா வீட்டில். ஸோ இந்த சாவியை கொடுத்துட்டு வா அப்படின்னு குமரன்ட்ட சொல்லும்போது உடனே வந்து காவேரி சொல்கிறாங்க, அம்மா நான் கொடுத்துட்டு வரேம்மா சாவி அப்படின்னோடனே, நீ எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என்னடி நினச்சிட்டு இருக்க, பேசாமல் இரு அப்படின்னு சாரதா வழக்கம் போல் கத்துறாங்க. உடனே அம்மா ப்ளீஸ்மா, தாத்தா கிட்டையாவது நான் பேசணும், இங்கே இருந்த வரைக்கும் நான் சொல்லிட்டு வரணும்மா, நான் போயிட்டு வரேன்னு, அதுக்காவது கொஞ்சம் நீங்கள் நினச்சி பாருங்கம்மா அப்படின்னு சொல்ல கங்காவுமே ஓகேம்மா போயிட்டு வரட்டும்மா விடுங்கம்மா அப்படின்னு, சரி சரி சாவியை கொடு, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும், தேவையில்லாமல் ஒரு வார்த்தை கூட அங்கே பேசக்கூடாது, கொடுத்துட்டு விறுவிறுன்னு வந்துட்டே இருக்க, அவ்வளோதான், இந்த எடுத்துகிட்டு போகும் அப்படின்னு சொல்லி கண்டிஷனோட காவேரி அனுப்புகிறாங்க. கையில் ஒரு பேக் ஒன்று எடுத்துகிட்டு காவேரி வந்து நேராக போகிறாங்க. இந்த பக்கம் வந்து விஜய் அழுதுகிட்டே இருக்காரு. காவேரி வரதை பார்த்த உடனே பாட்டி போயிட்டு, என்ன காவேரி வந்துட்டியா, உடனே இதை போய் நான் விஜய் கிட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க விஜய் கிட்ட. விஜய் விஜய் அப்படின்னு காவேரியை மறக்க முடியல பாட்டி, எங்கே பார்த்தாலும் காவேரி மாதிரி இருக்கு அப்படின்னு, உன் காவேரி தாண்டா வந்திருக்காவா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து ஒரு பக்கம் கூப்பிடுறாங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமா வந்துட்டியா அப்படின்னு சொல்லி விஜய் ஓடி வராரு. ஓடி வந்து எனக்கு தெரியும் காவேரி, உன்னால் என்னை பிரிஞ்சு இருக்க முடியாது காவேரி அப்படின்னு சொல்லி கதறிட்டு ஓடி வராரு அழுதுட்டு. ஸோ இந்த பக்கம் தாத்தாவுமே வராரு. வாமா வாமா காவேரி, எனக்கு தெரியுமா நீ வந்துட்டு அப்படின்னு டக்குன்னு விஜய் வந்து ஹக் பண்ணுறதுக்காக வராரு. ஆனால் டக்குன்னு உடனே சாவியை நீட்டுறாங்க நம்ம காவேரி. நான் சாவி கொடுத்துட்டு போகலான்னு தான் தாத்தா வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே விஜய் உடஞ்சி போயிடுறாரு. ஏன் காவேரி இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் தாத்தாவுமே வந்து ஏமா அப்படி பண்ணுற, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுமா அப்படின்னா, ப்ளீஸ் தாத்தா நிறைய பேசிட்டீங்க, நிறைய கேட்டாச்சு, இன்னுமே நான் பேசுகிறதுக்கோ கேட்குறதுக்கோ எதுவுமே கிடையாது, இந்தாங்க இந்த மாதிரி விஜயோட நான் சேர்ந்துருந்தப்போ வாங்கின திங்ஸு எல்லாமே இதில் வச்சுருக்கேன், எடுத்துக்கோங்க அப்படின்னு உடனே ராகினி வராங்க. ஓஹோ கிளம்பியாச்சா, அப்போ விஜய் ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு, அதெல்லாம் எங்கே அப்படின்னோடனே எல்லாமே இந்த பீரோவில் தான் இருக்குது அப்படின்னோடனே தாத்தா தேவையில்லாமல் பேசாத ராகினி வாய மூடுன்னு கத்துறாரு. அதே மாதிரி விஜயும் பார்த்து ராகினியை முறைக்க இன்னொரு பக்கம் வந்து உடனே விஜய் நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்குறியா அப்படின்னு காவேரி கிட்ட விஜய் சொல்ல, காவேரி சொல்கிறாங்க இல்லை இல்லை வேண்டாம், நான் எதுவுமே இப்போ கேட்குற நிலைமையில இல்லை, நான் எல்லாத்தையும் திங்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்காகவும் நான் சாவி கொடுக்கறதுக்காகவும் தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இன்னொரு பக்கம் வந்து சரி தாத்தா நான் கிளம்புறேன், நீங்கள் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க, நீனும் நீங்களும் சரி பாட்டியும் சரி என்னை அவ்வளோ சொந்த பேத்தி மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எப்படிடி விஜய் நீ இல்லாமல் இருப்பா, கொஞ்சம் யோசிச்சு பார்க்கக்கூடாதான்னு பாட்டியும் வந்து பேசுகிறாங்க. உடனே நான் எல்லா திங்ஸுமே நான் எடுத்துக்கிட்டேன், ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னோடனே என்னவா இருக்கும் அப்படின்னு ராகினி ஒரு பக்கம் யோசிக்க, உடனே உங்களுக்கு புரியுதா பாட்டி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு புரியுதுமா அப்படின்னு பாட்டியும் அழுறாங்க. இதையும் தாண்டி காவேரி அண்ட் விஜய் எப்படி ஒன்று சேர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.